இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை. சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி எட்டு. கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர். அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை. அவர்கள் என்றைக்கும் காக்கப்படுவார்கள். கர்த்தர் ஏன் பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை என்றால், கர்த்தர் அக்கிரமத்தை வெறுக்கிறார். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருக்கிறார். அவர் நீதி உள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுகிறவர். அவருடைய முகம் நாம் எல்லாரும் செம்மையானவர்களாக மாற வேண்டும் என்று நம்மையே நோக்கியிருக்கிறது. பிதாவானவர் நம் எல்லாரையும் அவருக்கென்று கொடுத்திருக்கிறார். ஒருவரையும் அவர் இழந்து போக விரும்புவதில்லை. மெய்யாகவே அவர் நம்மை அதிகமாய் சிநேகிக்கிறார். அவருடைய பரிசுத்தவான்கள் எல்லாரும் அவருடைய கையில் இருக்கிறார்கள். அவரின் பாதத்தில் விழுந்து அவருடைய வார்த்தைகளினால் நித்தமும் போதனை அடைவோம். கர்த்தருடைய பரிசுத்தவான்களாகிய நாம் அவரில் அன்பு கூறும்போது உண்மையானவனை கர்த்தரே தற்காத்து கொள்வார். இடும்பு செய்கிறவர்களுக்கு பூரணமாய் பதிலளிப்பார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் உம்முடைய பரிசுத்தவான்களை கைவிடாமல் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.